அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வாஸ்து பதிவில் ஒரு கோயிலுக்கும் வாஸ்து உண்டா என்ற கேள்விக்கு வாஸ்து உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு கோயில் அப்படிங்கும்போது ஒரு கோயில் கட்டும் பொழுது வாஸ்து விதிகள் 10% ஆகம விதிகள் 90% சேர்ந்துதான் ஒரு கோயில் கட்டப்படுகிறது அப்படிங்கிறது என்னுடைய ஆய்வு பிரகாரம் அதை நிரூபிக்க முடிகிறது. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு கோயிலுக்கு போகும்போது அங்க கன்னி மூலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கன்னி மூலையில மேடை அமைச்சு பிள்ளையார பிரஷ்டி பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த இருக்கிற தெய்வங்கள்லயே கன்னி மூலையில இருக்கிற கணபதி வந்து உயரமா தான் இருப்பாரு அப்படிங்கும்போது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த ஆகாய தத்துவத்தை ஃபில் பண்ணக்கூடியது எங்க அப்படின்னா கோயில்ல மட்டும்தான். எல்லா கோயிலுமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு காம்பவுண்ட் அமைச்சு நமக்கு இது பண்ணியிருப்பாங்க. ஏன்னா காம்பவுண்டுங்கிறதான் ஆகாய தத்துவம். ஏன்னா நீர் தத்துவம் வந்து வடகிழக்கு பகுதி அப்படிங்கும்போது நமக்கு ஆகாய தத்துவம் எல்லாமே எங்க இருக்கு, அந்த காம்பவுண்ட் அந்த நான்கு பகுதியும் இருக்கின்ற நான்கு திசையும் சேர்ந்து ஒரு காம்பவுண்ட் அமைக்கும் போதுதான் அங்க ஆகாய தத்துவம் இருக்கு. அதை நம்மளால எடுத்துக்க முடியுது. இன்னொன்னு வந்து கருவறை. அந்த கருவறை பார்த்தீங்க அப்படின்னா சதுரமா எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த கருவறை சதுரமா தான் இருக்கும். எந்த ஆலயங்கள்ல நம்ம போகும்போதும் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அந்த கருவறை வந்து சதுரமா தான் இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம வீட்டையும் எப்படி நம்ம கட்ட சொல்றோம், ஒரு சதுரமாகவும் அல்லது ஒரு செவ்வகமாகவும் தான் நம்ம கட்ட சொல்றோம். அங்க கன்னி மூலையில வந்து கணபதியை உயர்த்தி மேடை அமைத்து பிரஷ்டி பண்ணியிருக்கும் போது நம்மளுடைய வீட்டு பகுதியை தென்மேற்கு பகுதி அந்த தரைதளம் மேல உள்ள தரைதளம் வந்து உயர்த்தி தான் ஒரு படி ஒரு இஞ்சி அளவு வந்து உயர்த்தி தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய வாஸ்து விதிகள்னு வச்சுக்கோங்க. அப்ப ஆகாய தத்துவத்தையும் நம்ம எங்க பாக்குறோம், கோயில்ல வந்து அந்த காம்பவுண்ட் வால்ல நம்ம வந்து பாக்குறோம், ஃபில் பண்ணுதுன்னு நம்ம அப்படின்னு பாக்குறோம். அப்ப கோயிலுக்கும் ஆகம விதிகளும் வாஸ்து விதிகளும் அங்க இருக்கு. ஆகம விதிங்கிறது அந்த கோயில்ல உள்ள தெய்வங்களை எப்படியெல்லாம் வைக்கணும் பிடிக்கணும் அப்படிங்கிறத தான் அங்க ஆகம விதிகள், சரிங்களா? அங்க வாஸ்து விதிகளும் உண்டு, ஆகம விதிகளும் உண்டு. நம்ம வீட்டுக்கு வாஸ்து விதிகள் மட்டுமே உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு கோயிலுக்கு வாஸ்து உண்டு அப்படின்னா கண்டிப்பா வாஸ்து உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆகம விதிகளும் உண்டு அப்படிங்கிறத நம்ம எப்பயுமே தெரிஞ்சுக்கணும். ஒரு கோயில் கட்டும் பொழுது ஆகம விதிகளும் வாஸ்து விதிகளும் சேர்ந்து கட்டப்படுகின்ற கோயிலு தான் உண்மையான ஒரு சக்தி பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இயற்கையாவே பார்த்தீங்க அப்படின்னா பழனி அப்படின்றதெல்லாம் வாஸ்துக்கு உட்பட்ட கோயில். அதனாலதான் அங்க இன்னமும் அவ்வளோ ஒரு ஃபேமஸ் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னுடைய ஆய்வு பிரகாரம் ஒரு கோயில் அப்படிங்கிறது தென்மேற்கு பகுதியில் 60 அடி ஆழத்தில் ஒரு கிணறு இருக்கு. அது 13-14 வருடங்களாக கடந்தும் இன்றளவும் கட்ட முடியல.
அப்படிங்கும்போது அந்த தென்மேற்கு பள்ளம் இருக்கிறதுனால அதை முடிக்க முடியலையா அப்படிங்கிறது தெரியல. வேணா கோயிலுக்கு வாஸ்து இதனால இருக்குது அப்படிங்கிறத என்னுடைய ஆய்வு உட்பட்டு நான் சொல்றேன், சரிங்களா? அப்ப தென்மேற்கு பகுதியில் எப்பயுமே என்ன இருக்கக்கூடாது, ஒரு பள்ளம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தென்மேற்கு பகுதி ராகுவோட ஆதிபத்தியத்துல இருக்கக்கூடியது, மேற்கு பகுதி சனியோட ஆதிபத்தியத்துல இருக்கக்கூடியது, தெற்கு வந்து செவ்வாவோடைய ஆதிபத்தியத்துல இருக்கக்கூடியதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப செவ்வாவும் சனியும் சேர்ந்தாவே பிரச்சனைகள் அதிகம் ஒரு ஜோதிடத்துல ஒரு ஜாதகத்துல அப்படிங்கிற மாதிரி தெரியும். அப்ப அங்க ராகுவும் சேர்ந்து அந்த இடத்துல பள்ளம் இருக்கிறதுனால இந்த 13-14 வருடங்கள் கடந்து இந்த கோயிலை கட்ட முடியல அப்படிங்கிறதுனால உட்பட்டது, அந்த ஆய்வுக்கு உட்பட்டதுனாலதான் இந்த காணொலியை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் அப்படின்னா இது வந்து எல்லா வாஸ்து நிபுணர்களுடைய கருத்து எப்படின்னு எனக்கு தெரியாது. என்னுடைய கருத்து ஒரு கோயிலுக்கும் வாஸ்து உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தான் என்னுடைய இன்றைய வாஸ்து பதிவில் இன்றைய வீடியோ. அனைவருக்கும் வணக்கம், மிக்க நன்றி.